விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், என் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம்.
நமது உள்ளங்கை மற்றும் பாதங்களில் முடி இல்லையே, ஏன்? நாம் இன்று விவாதிக்கப் போகும் விஞ்ஞான கேள்வி மிகவும் சாதாரணமாக தோன்றும் ஒரு விஷயம்தான். ஏன் நம்முடைய உள்ளங்கை பகுதியில் முடி வளர்வது இல்லை? நம் உடலின் பெரும்பாலான இடங்களில் முடி இருக்கின்றது, ஆனால் பாதத்தில் மட்டும் முடி இல்லாமல் போவது ஏன்? உடலில் முடி வளர்வதன் காரணம் என்ன? முடி என்பது தோலின் அடியில் உள்ள முடிக்குடில்கள் ஹேர் ஃபோலிகல்ஸ் மூலம் உருவாகின்றன. இவை வெப்பத்தை கட்டுப்படுத்தவும் தோலை பாதுகாக்கவும் தொடு உணர்ச்சிகளை உணரவும் உதவுகின்றன. ஆனால் தோலின் சில பகுதிகளில் உள்ளங்கையும் பாதங்களும் முடி கிடையாது. இந்த பகுதி கிளாபரஸ் ஸ்கின் என அழைக்கப்படுகின்றது, அதாவது முடி இல்லாத தோல். இதற்கான விஞ்ஞான காரணம் என்ன? பாதங்களில் முடி வளராததற்கு பின்னால் மரபியல் ஜெனடிக்ஸ் மற்றும் ஹார்மோன் சுழற்சி காரணமாக இருக்கின்றது. முடி வளர்ச்சியை தூண்டும் ஆண்ட்ரோஜின் ஹார்மோன்ஸ் பாத தோலில் உள்ள செல்களில் வேலை செய்வது இல்லை. அதாவது அந்த பகுதியில் முடி வளரச் செய்யும் ரெசெப்டார்ஸ் இல்லை அல்லது செயல் இழந்திருக்கலாம். மரபணு அடிப்படையில் டி கே கே டூ எனப்படும் ஒரு மரபணு டபிள்யூ என் டி சிக்னலிங் பாத்வே என்ற வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் செயலியை தடுக்கின்றது. இதனால் அந்த பகுதியில் முடி குமிழ்கள் உருவாகாததால் முடியும் வளர்வது இல்லை. இயற்கையின் நுட்பமான வடிவமைப்பு. இது வெறும் விஞ்ஞான விஷயம் மட்டும் அல்ல, இயற்கையின் நுட்பமான வடிவமைப்பும் ஆகும். நாம் நடக்கும்போது பாதங்களில் அதிக அழுத்தம் ஏற்படுகின்றது. முடி இருந்தால் சலிப்பு மற்றும் வெப்பத்தை சேமித்தல் போன்ற துன்பங்களும் ஏற்படும். இதற்காகவே இயற்கை அந்த பகுதியில் முடி வளர்த்தலை தடுக்கச் செய்து உள்ளது. மேலும் இந்த பகுதியில் அதிக எண்ணிக்கையில் நரம்புகள் நர்வ் எண்டிங்ஸ் உள்ளன. முடி இல்லாததால் மிகவும் நுணுக்கமான தொடுதல்களையும் இதனால் உணர முடிகின்றது. இது நடக்கும்போது நிலையான தன்மையை நமக்கு வழங்குகின்றது. ஒரு சிறிய சோதனை.
உங்கள் முழங்காலுக்கு மேல் பக்கத்தில் மெதுவாக தொட்டு உணர்ந்து பாருங்கள். அது போலவே உங்கள் பாதத்தின் உள்ளங்காலிலும் தொட்டு உணர்ந்து பாருங்கள். முடி இல்லாததாலும் அதிக நரம்புகளாலும் உள்ளங்காலில் நீங்கள் அதை நுட்பமாக உணர்வீர்கள். இந்த வித்தியாசம்தான் முடியின் பங்கு மற்றும் அதற்கான தேவை என்ன என்பதை விளக்குகின்றது. நிறைவாக, பாதங்களில் மற்றும் உள்ளங்கைகளில் முடி இல்லாததற்கான காரணம் நம் உடலின் திறமையான வடிவமைப்பே. அது நடக்க, சுழல, சீராக நிலைநிறுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றது. அறிவியல் எல்லாம் பெரிய விஷயங்களையே கூறும் என்பது இல்லை. சாதாரண காட்சிகளுக்குள்ளும் ஆழமான காரணங்கள் உள்ளன என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.